ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. S, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட். நேற்று எபிசோட் பார்த்துட்டேங்க, நைட் தான் பார்த்தேன். பார்க்கலாம், அதை பற்றி முக்கியமான விஷயங்கள் இருக்குது அதில். இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ரெண்டு, லைட்ஸ் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு டெக்னிக்கல் டீம் கிட்ட இருந்தோம். குமரன் வந்து ஒரு லொக்கேஷனில் இருக்கார், அதுலேருந்து ஒருத்தர் வந்து அப்டேட் பண்ணியிருந்தார். இதை ஷூட்டிங் தான், எமன் ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு ரெண்டு பக்கமும், ஏன்னா ஹேஷ்டேக்லேயே இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம், ரெண்டுமே night shoot பார்க்க தெரியுது. ரெண்டாவது வந்து நிவினோட ஹவுஸ்க்கு அதுக்கு மேல் பகுதியில் தான் விஜய் வந்து வெளியில் தங்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. இப்போ விஜய் ஸ்டே பண்ணுறது, ஏன்னா அவங்களுக்கு ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு ஒரே வசதியாக போயிடும், இங்கே இருக்கா அங்கே இருக்கா அப்படின்னு இல்லாமல். அதனால் அது நமக்கு புரியுது, நம்மளும் அவ்வளோ ஆராய போகிறதில்ல. ஓகே, இப்போ வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க, அந்த ரிலேட்டடான ஷூட்டு இது முழுக்க முழுக்க சண்டே ஷூட்டு தான் இருக்கும். என்னவா இருந்தாலும் விஜய்க்கு வந்து நம்மளுடைய குமரனும் சரி நிவினும் சரி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்க. இதில் எல்லாருமே களத்தில் பசுவுக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இவங்களோட இந்த அப்டேட் பார்க்கும்போது ஒரு பரபரப்பான கதைக்களம் இருக்க போது சண்டே எபிசோட் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா night shoot. இப்போ விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்களே, அவங்க கொடுத்த ப்ரமோவில் வந்து முழுக்க முழுக்க ஒரு பகல் காட்சிகள் தான். ஸோ போலீஸ் வர்றது அப்படிங்கிறது. பட் இங்கே இரவு காட்சிகள் இருக்குது. ஸோ அன்னைக்கு டே என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இது இரவு காட்சிகளோட நிறைவாக இருக்கும். ஸோ இதில் விசாரணையாக இந்த மாதிரி வந்து லைட்ஸ் கேமரா ஆக்ஷன் இருக்குல்ல, இது ஒரு விசாரணை லொக்கேஷனில் இருக்குது. 2-3 யூனிட் இருக்காங்க. ஸோ அதனால் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் அப்படின்னு ஷூட் பரபரப்பாக எடுப்பாங்க, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ 1.5 மணி நேரம் ஒரு ஸ்பெஷல் எபிசோடு இருக்குது ஆல்ரெடி. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு பின் குறிப்பு இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா எபிசோடில் ஒரு ஹைலைட்டடான பாயிண்ட் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். இருந்தாலும் இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்குது. பாப்போம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த மாதம் அவ்வளோ அப்டேட்ஸ் கிடைக்கல. எனக்கு தெரிஞ்சு சொல்லணும்னா இந்த லைட்ஸ் கேமரா ஆக்ஷன் தான் ஃபஸ்ட்டு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த பக்கம் இவங்களோட ஷூட்டு. ஸோ இந்த இடத்துல பசு அவங்களாம் இருந்தாங்கன்னா தான் நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கொடுப்பாங்க. சரி, பார்ப்போம் என்ன நடக்கணும். உங்களுடைய கருத்துக்கள் அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ ஸ்டேடியம்.